அனைவருக்கும் அன்புசால் அருமை தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல் தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் இன்னா 40, the undesirable 40 with English explanations. பொருள் இலான் வேளாண்மை காமுறுதல் இன்னா. நெடு மாட நீள் நகர் கைத்து இன்மை இன்னா. அடுமனை பார்த்திருந்து ஊன் இன்னா. இன்னா கெடும் இடம் கைவிடுவார் நட்பு. போதிய வசதிகள் இல்லாத ஏழை மற்றவர்களை அழைத்து விருந்து வைக்க வேண்டும் என நினைத்தல் இன்னாதது. நல்ல பொருள் வசதி உடைய ஊரில் தேவையான பணம் இல்லாமல் வாழ்தல் நன்மை பயக்காது. பெரிய விருந்து நடக்கும் வீட்டில் உணவுக்காக காத்து கிடப்பதுவும், துன்பம் வரக்கூடிய நேரத்தில் உதவி செய்யாமல் கைவிட்டுவிடும் நட்பை நம்பிக்கொண்டு இருப்பதுவும் விரும்பத்தகாதவை. It's sweet not to think of giving feast by not having enough money for it. It's not fair living in a luxurious village without money. To long for food in the house of a grand feast and relying upon a friend who depart during our tough time are undesirable.